முன்னாடி எல்லாம் ரயில்வே கிராசிங்ல நாம காவல் நிற்கும் போது பார்த்திருப்போம், ட்ரெயின் நம்மள கிராஸ் பண்ணி போன உடனேயே கேட் கீப்பர் வந்துருவாரு, கேட்டை திறந்துருவாரு, நாமளும் சரசரன்னு அந்த கிராசிங்கை கடந்து போயிடுவோம். ஆனா கடந்த ஒரு ஒன்றையில இருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளார நாம கவனிச்சிருப்போம், ட்ரெயின் கிராஸ் பண்ணி ஒரு மூணு நிமிஷம் கழிஞ்ச பிறகுதான் மெதுவா கேட் கீப்பர் வந்து கதவை திறந்து விடுவார். நம்ம காண்டாயிருவோம், காவல் நின்னு காவல் நின்னு நொந்து போயிருவோம். என்னடா ட்ரெயினுக்கு வேண்டி இவ்வளவு நேரம் காவல் நின்னோம், ட்ரெயின் போன பிறகு இவ்வளவு நேரம் காவல் நிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி வண்டியை ஆஃப் பண்ணாம ஸ்டார்ட் பண்ணியே அந்த ஸ்டார்டிங் மோட்லயே நாம வச்சிருப்போம். கோபம் வரும் நமக்கு. என்னைக்காவது நமக்கு இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கான்னு சொல்லி நாம யோசனை பண்ணிருக்கிறோமா? அதுக்கு முக்கியமான காரணம் இருக்கு. அந்த காரணத்தை இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க, சந்தேகத்தை போக்கிக்குங்க.
போனதுக்கு அப்புறம் நம்ம திரும்ப வந்து கேட் நாப நார்மல் பண்ணிடுறோம். கேட் வார்னிங் நாப நார்மல் பண்ணிடுறோம். நார்மல் பண்ணதுக்கு அப்புறம் டைமர் இனிஷியேஷன் லைட் எரியும். டைமர் இனிஷியேஷன் லைட் எரிஞ்சு அறுபது செகண்ட் கழிச்சு நமக்கு வந்து ஃப்ரீ இண்டிகேஷன் வரும். அறுபது செகண்ட் கழிச்சும் நமக்கு ஃப்ரீ இண்டிகேஷன் வராம டைமர் இண்டிகேஷன் ஓடிக்கிட்டே இனிஷியேஷன் எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம எமர்ஜென்சி ஸ்டாண்ட் பை டைமர் கேன்சலேஷனை பிரஸ் பண்ணணும். அடுத்து ஒரு அறுபது செகண்ட் கழிச்சு நமக்கு வந்து ஃப்ரீ இண்டிகேஷன் வரும். இப்போ ஃப்ரீ இண்டிகேஷன் வந்துருச்சு. நம்ம இப்போ ஆர்கேடில இருந்து சாவி எடுக்கணும். முதல்ல ஆர்கேடிக்கு பக்கத்துல உள்ள புஷ் சுவிட்சை பிரஸ் பண்றோம். பிரஸ் பண்ண உடனே கல்வாவில ஒரு டிஃப்ளெக்ஷன் வரும். டிஃப்ளெக்ஷன் வந்த பிறகு ஆர்கேடில இருந்து சாவியை வெளியே எடுத்துறோம். இப்போ அந்த சாவியை எடுத்து கொண்டு வந்து லிவர் லாக்ல போட்டு பூட்டை அன்லாக் பண்ணிட்டு லிவர் ஆன் நார்மல் பண்ணிடுறோம். நார்மல் பண்ணதுக்கு அப்புறம் விஞ்சி கீய லாக் பண்ணி சாவியை வெளியே எடுத்து விஞ்சில இருக்க பூட்டுல சாவியை போட்டு அந்த லாக் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆயிடுச்சான்னு என்ஷூர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கேட்டை ஓபன் பண்ணி விட்டுறோம். சப்போஸ் லாக் ரிலீஸ் ஆகலைன்னா நம்ம சுத்தினோம்னா அந்த விஞ்சு சுத்த முடியாது. அதனால அதை என்ஷூர் பண்ணிட்டு கேட்டை திறந்து விட்டுறோம்.